ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், நம்ம இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணலனாலும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு பலனாக வந்து இப்போ நமக்கு ஒரு புதிய வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு தன்னார்வலர்களுக்கு. இது வந்து ஒரு டீச்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம வந்து அரசு பள்ளிகளில் போயிட்டு டீச் பண்ணுற ஒரு வாய்ப்பை வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்து வழங்க போகிறாங்க. அதுதான் வந்து அந்த புதிய வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷத்தை தரும். ஆனால் இதில் எத்தனை பேரை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 1000 பேர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அந்த 1000 பேரும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அப்படிங்கிற ஒரே குவாலிஃபிகேஷனா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களில் யாரெல்லாம் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்களோ, அதாவது நீங்கள் வந்து யூஜி டிகிரியோ இல்லை பிஜி டிகிரியோ எது வேணாலும் வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா 2 மெயின் சப்ஜெக்ட்டுக்கான தேவை தான் வந்து இருக்குது. இது வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா அரசு பள்ளிகளையும் சேர்த்து தான் கிட்டத்தட்ட ஒரு 1000 தன்னார்வலர்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து வழங்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நம்ம வந்து இல்லம் தேடி கல்வி அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் அதுதான் வந்து ஒரு பேசிக்காக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து அதையுமே குறைச்சி 1 to 5க்கு தான் வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு ப்ரைமரி மட்டும் வச்சுருக்காங்க. இப்போ என்னென்னா, ஹை ஸ்கூல் லெவலில் வந்து இப்போது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. 9th 10th இருக்காங்க இல்லையா, அவங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இந்த மெயின் சப்ஜெக்டில் எடுத்தோன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. மேக்ஸ் அப்படின்னு கேட்டாலே வந்து பிடிக்கல. அப்போ அந்த மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் இன்னும் கொஞ்சம் வந்து ஊக்கம் கொடுத்து பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாம், அதுக்கான ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதில் எப்படி வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, நம்ம ஒரு வேளை வந்து அப்ளை பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை, நம்ம எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நம்ம அப்ளை பண்ணிட்டோம். எப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இல்லம் தேடி கல்வி ஆப்பில் கொடுத்துருப்போம் இல்லைங்களா, நான் வந்து என்ன டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டிகிரியை வச்சு தான் வந்து இப்போது செலக்ட் பண்ண போகிறாங்க. அதில் உங்களுடைய மேஜர் வந்து மேக்ஸ் மேஜரோ இல்லை சயின்ஸ் மேஜரோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கலாம். ஸோ எந்தெந்த ஸ்கூலில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கோஆர்டினேட்டர்ஸ்க்கு வந்து தெரியும். அண்டு ஸ்கூல் ஹெச்எம் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து தெரியும், அவங்க லிஸ்ட் அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூலுக்கு தான் வந்து தேவைப்பட்டால் உங்களை வந்து 2-3 ஸ்கூலில் கூட அவங்க கிளாஸ் எடுக்க வைக்கலாம். ஸோ வந்து இதை பற்றின கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் கூடிய விரைவில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது அப்படிங்கிற தகவலை தான் வந்து நான் உங்களுக்கு இங்கே சொல்லுறேன். ஸோ கிட்டத்தட்ட 1000 தன்னார்வலர்களுக்கு வித் சேலரியோடு தான் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் சேலரி எவ்வளோ, எங்கே போயிட்டு எடுக்கணும், எவ்வளோ நேரம் எடுக்கணும், அவங்க கிளாஸ் டைமில் எடுக்கணுமா இல்லை கிளாஸ் முடிஞ்ச பிறகு எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தற்காலிக ஆசிரியர் பணி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாருக்குமே வந்து காமன். இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி அதுக்கு வந்து அப்ளை பண்ணி போகலாம். அதுக்கு வந்து டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து டெட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே வந்து வைக்கல. சிம்பிளாக வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அந்த மேஜரில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் மேலும் ஏதாவது வந்து குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணுறாங்களா இல்லை சேலரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வர தகவல் எல்லாமே மோஸ்ட்லி நமக்கு வந்து டெலிகிராம் குரூப்பை விட நம்மளுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் சீக்கிரமாக வந்து வருது. இந்த எஸ்டி சென்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஓஓஎஸ்சி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோக்கல் குரூப் மூலயமா தான் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள், காமனான விஷயங்கள் தான் நமக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய லோக்கல் குரூப்பில் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வருது, தன்னார்வலர்கள், அது மற்ற தன்னார்வலர்களுக்கும் பயன்படும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நீங்கள் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லம் தேடி கல்வியில் அப்போ இது நடக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வருது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுடைய சக தன்னார்வலர்களுடைய எப்போவுமே வந்து பகிர்ந்துக்கோங்க. அதான் குரூப்பில் போட்டாங்களே, அவங்க பார்த்துருப்பாங்களே அப்படின்லாம் வந்து நினச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குரூப் செக் பண்ணுறவங்கலாம் வந்து இல்லை. ஏன்னா எப்போவுமே வந்து குரூப் பார்த்துட்ருப்போம். எப்போயாவது நம்ம வந்து once in a day, twice in a day அந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்ப்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதே போல் உங்களுக்கும் இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் மற்ற தன்னார்வலர்களும் அதை பற்றி வந்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you.